ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் ஜனவரி மாதத்திற்குண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு டிசம்பர் ஜனவரின்னு தானே சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். டிசம்பர் இருபத்தி எட்டுலேருந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரை உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். எதுக்கு சார் செவ்வாய் பெயர்ச்சி, எதுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பெயர்ச்சி சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பலருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், போலீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அனைத்து விதமான சிக்கல்களும் ஏற்படுகின்ற நாட்களாக இருந்தது எல்லா மக்களுக்கும். இது வந்து இந்த ராசிக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்கு நல்லா இல்லைன்ட்டு பொதுவாக சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து விருச்சிக ராசியில் ஆட்சி பலத்தோடு இருந்தார் நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும். ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு கும்பராசியில் இருக்கிற சனியின் பத்தாம் பார்வையில் இந்த செவ்வாய் வராரு. இந்த செவ்வாயுடைய நாலாம் பார்வை சனி பகவானுக்கு இருந்தது. இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி சைடில் பாலஸ்தீனம் சம்மந்தப்பட்ட ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா குண்டு மழை பொழிந்து நிறைய பேர் உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டது. நம்ம ஊர்லேயும் நிறையா சங்கடங்கள், சண்டைகள், வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் நடந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம், அதாவது அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு சனி பாதிப்பு வரும்பொழுது தான். அதாவது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த தண்டனையை தூண்டு விடுற கிரகம் யாருன்னு பார்த்தா சனி பகவான். அந்த சனி பகவானோட பார்வையில் செவ்வாய் வந்ததுனால தான் நவம்பர் பதினாறு முதல் டிசம்பர் இருபத்தி எட்டு பல பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால் பிரச்சனைகள், வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த மாற்றம் நிகழ்ந்து, ஒரு மாற்றம் நிகழ்ந்து அனைத்து விதமான மக்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் அநேகமான அமோகமான வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துக்கு இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்பட போகிறது. இந்த செவ்வாய் பயிற்சியில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்காரு. அந்த சுக்கிரனை விட்டு வெளியில் வர்றதுனால இந்த பெண்கள் தொடர்பான பாதிப்புகளும் குறையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு விசேஷமான பலன், ஏன் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாருக்கும் ஆரம்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டால், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி டிசம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது சனி பார்வையை விட்டு விலகி குருவின் ஒன்பதாம் பார்வையில் வராரு. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, குரு மங்கள யோகம் ஏற்படுது குரு பார்வையில் செவ்வாய் வர்றதுனால. இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது குருவுடைய வீடான தனுசு ராசிக்கு. குரு ஏற்கனவே இருக்கிறது செவ்வாயின் வீடான மேஷ ராசியில். இதனால் வீடு பரிவர்த்தனை ஏற்படுகின்றது, ராசி பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. இதனால் பல பேர்த்துக்கும் யோகத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இந்த டிசம்பர் இருபத்தெட்டுலேருந்து ஜனவரி பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம், அதாவது ஜன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை அனைத்து மக்களுக்கும் யோகத்தை தரும். அது என்னென்ன யோகம் நமக்கு கிடைக்க போகிறது, உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்குண்டான செவ்வாய் பெயர்ச்சியினால் வரக்கூடிய லாபத்தையும் யோகத்தையும் இப்பொழுது பார்ப்போம். சிம்ம ராசி. சிம்மராசி நண்பர்களுக்கு ஆரோக்கிய கேடை கொடுத்து கொண்டிருந்த நான்காம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்துகின்ற, வியாபார வளர்ச்சியை ஏற்படுத்துகின்ற, பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய, அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு மேன்மையை தரக்கூடிய, செல்வாக்கை தரக்கூடிய இடத்துக்கு குரு பார்வையில் செவ்வாய் பயிற்சியாக போகிறாரு. உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி குரு பார்வையில் வருது. இது நாள் வரை தடைப்பட்ட பாக்கியங்களை நடத்தி கொடுப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். அப்போ எங்களுக்கு திருமணம் நடக்குமா சார் அப்படின்னு நிறையா பசங்க கேட்குறாங்க எங்களுக்கு. எங்கிட்ட திருமணத்தை பற்றி இப்போ பேசாதீங்க, யோசிக்காதீங்க. குடும்பத்தில் சென்னா கூட ப்ரெஷர் பண்ணி உங்களுக்கு உனக்கு பொண்ணு பார்க்குறேன், இல்லை உனக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன், நீ கல்யாணம் பண்ணிகிட்டே ஆகணும் அப்படின்ட்டு உங்களை ப்ரெஷர் பண்ணால் கூட, உங்களை பிரயத்தனப்படுத்தி உங்களை க கட்டாயப்படுத்தினா கூட வேண்டாம், எனக்கு கல்யாணம் இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ பண்ணிட்டேன்னா உடனே ஒரு பிரிவை சந்திப்பீர்கள். அந்த பிரிவு சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் இப்போதைக்கு வேண்டாம். இன்னொரு ஆறு மாதம் மட்டும் உங்களுக்கு தேடி வரன் வரும். உங்கள் வீட்டை தேடி வரன் வந்து கதவை தட்டும். சார் உங்கள் பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் சார், உங்கள் பையனை என் மா என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க சார், சார் உங்கள் பொண்ணை எங்கள் என் பொண்ணுக்கு எங்கள் வீட்டுக்கு மருமகளை அனுப்பி வைங்க சார். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தில் திருமணத்தை வேண்டான்னு சொல்லுங்கள். நீங்களே சொல்லுங்கள், சார் அப்பா எனக்கு வேண்டாம், அப்பா இந்த மாதம் எனக்கு திருமணம் வேண்டாம், நான் இப்போது வேலைக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நல்ல வேலையில் ஜாயின் பண்ணி நல்லா சம்பாதிச்சதுக்கப்புறம் நான் வே திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க. உங்கள் ஆற்றுலேயும் சரி, உங்கள் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். உங்கள் பேரில் இருக்கிற காழ்ப்புணர்ச்சி விலகிறதுக்கு உண்டான மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். பூமி தொடர்பான வியாபாரம் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, புரோக்கராக இருக்கிறவங்க, க கமிஷன் ஏஜெண்ட்டாக இருக்கிறவங்க, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுற கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சுருக்கிற நபர்கள், இவர்களுக்கெல்லாம் பூமி லாபம் ஏற்படுறது மட்டும் இல்லை, பூமியின் மூலமாக லாபத்தை தரக்கூடிய வருமானத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். உங்கள் வழக்கு ஏதாவது இருக்குது, போலீஸ் கேஸ் இருக்குது, இல்லை கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு, இந்த நிலம் எனக்குன்னு சொல்லி ஒருத்தர் அபாண்டமாக பழி சுமத்திட்டார் அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். நீங்கள் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த தப்பையும் சேர்த்து தீர்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பலருக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற குரு வக்கரகதி இருந்தார், வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ராத்திரியிலேருந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்ச குருவின் பார்வையில் செவ்வாய் வந்திருக்காரு. இதனால் குருமங்கள யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு கடந்த ஒரு எட்டு மாசமாக தடுக்கப்பட்ட பாக்கியங்கள் நடப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். வீடு மனை அமைவது, வேலையில் சேருவது, வேலைக்கு சேர்ந்த உடனேயே உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்துவது போன்ற விஷயங்கள்லாம் நடத்தலாம். ஆனால் திருமணத்தை இப்போதைக்கு இன்னொரு எட்டு மாதத்துக்கு, ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் எனக்கு வேண்டான்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குது. அதே சமயம் கடந்த காலத்தில் உங்களுடைய நண்பர்களாக இருந்தவர்கள் இப்பொழுது எதிரியாக மாறி இருந்தாங்கன்னா அவர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். ஸோ எதிரியே உங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி இருக்குது. திருமணமானவர்களாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை துறையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ உதவியை கொண்டு அவருக்கு இருக்கிற சிக்கலை தீர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். பணபலம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கு. ஏன்னா வியாபாரம் செழிப்பாருது. வியாபார செ வியாபார செழிப்பாக நடந்ததுன்னா உங்களுக்கு பணம் கொட்ட கொட்டன்னு கொட்ட போகிறது. பணம் கொட்டிட்டுனா நீங்கள் சேமிப்பை ஜாஸ்தி பண்ண போகிறீங்களே. சேமிப்பை ஜாஸ்தி பண்ணினா உங்களுக்கு வீட்டில் தங்க நகை வாங்குறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்த போகிறீங்களே. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்கள் ஆற்றுல ஏதாவது பொன் குழந்தை இருந்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சு வயசு, எட்டு எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசில் அந்த குழந்தைகள் வந்து பூப்படையறதுக்கு உண்டான யோகமும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக, கடன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. அதனால் சிம்மராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்திற்குண்டான பிராயச்சித்தம் பரிகாரம் குரு பகவான் வழிபாடு செய்யுங்கள். தினமும் குருவை ஆராதனை செய்யுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேயரை குருவா ஏத்துண்டு ஆஞ்சநேயருக்கு உண்டான சுந்தரகாண்டத்தை தினமும் படித்து வருவதன் மூலமாக இந்த மாதத்தில் எந்த விதமான சிக்கல் வந்தாலும் உங்களை காப்பதற்கு அந்த அஞ்சனை மைந்தன் தன் பலம் கொண்டு தன்னுடைய உங்களுடைய எதிரியை தன்னுடைய எதிரியாக பாவிப்பான். இந்த செவ்வாய் பயிற்சிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும், நீச்சம் இல்லாத இடத்துல இருக்கணும். அதாவது கடகராசியில் நீச்சம் அடையாமல் இருக்கணும். மகர ராசியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மேலும் நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் மற்றும் உங்கள் பெயர் மற்றும் உங்கள் தந்தையின் பெயரை அடியேனின் வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் பகிரப்படும். ஆடியோ மெசேஜை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இந்த மெசேஜை உங்களுக்கு அனுப்புறதுக்கு, கன்சல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் சார்ஜ் பண்ணுவேன். அதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக எம்மை தொடர்பு கொண்டு பேசலாம். நேரில் வரணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நம்பரில் இருக்கிற, இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட், ப்ரீ ஃபிக்ஸ்டு அப்பாயின்மெண்ட் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நீங்கள் நேரில் வந்து தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்கள் உங்களுக்கு நன்மைகளாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து முருகனின் அருள் கொண்டு உங்கள் அனைத்து விதமான சிக்கல்கள், வழக்குகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த முருகன் உங்களுக்கு குருவாக இருந்து வழிநடத்துவான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.